ஹலோ வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திற்கான பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம், அதாவது ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்களில் என்ன மாதிரியான பலன்களானது மகர ராசி நேயர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய அனைத்து விதமான நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதற்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் கிரக அமைப்புகள் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருப்பதும் அல்லது ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக மகராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இரண்டாவது வாரம் சொல்லப்போனால் விபரீத ராஜயோகங்கள் உண்டாகக்கூடிய வாரம்னு சொல்லலாங்க. அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை வந்து கிடைக்க போகுது. இதனால திட்டமிட்டு செயல்படக்கூடிய வாரம், அதாவது பண வருமானம், புகழ், அந்தஸ்து போன்ற நியாயமான ஆசைகள் எல்லாமே வந்து அனைவருக்குமே வந்து ஈடேறும். சொல்லப்போனால் புத்தி கூர்மையானது அதிகரிக்கும். எதிர்காலம் பற்றிய பயமானது உங்களுக்கு நீங்கி போகுங்க. மேலும் இறை வழிபாட்டின் மூலமாக நிறைய மகிழ்ச்சிகளானது ஏற்படக்கூடிய வாரம். உடன் பிறந்தவர்கள் மற்றும் நட்பு வட்டாரத்துல நிலவி வந்திருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே மாற்றம் பெறும். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகன யோகம், தொழில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய அற்புதமான வாரம் அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். இரண்டாவது திருமணத்தின் மூலமாக கூட ஏற்பட்டிருக்கக்கூடிய மன சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான ஒரு வாரம் தாங்க. மேலும் வயதானவர்களுடைய ஆயுள், ஆரோக்கியம் தொடர்பான பயங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னா கூட அந்த விதமான உணர்வுகள் கூட நீங்கி போகும். பொய்யான கெட்ட வதந்திகளாக ஏற்பட்ட அவமானங்கள் எல்லாமே கூட அகலுங்க. வாரா கடன்கள் கூட வசூலாகக்கூடிய அற்புதமான வாரம்னு சொல்லலாம். அஷ்டமாதிபதி சூரியன் ராசியில இருப்பதால பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சிக்கனமா இருக்கக்கூடிய அற்புதமான வாரங்க. முக்கியமான பணிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படும். நிதானத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலும் உங்களுக்கு இந்த வாரம் அற்புதமாக அமைவதற்கு குலதெய்வத்தை வந்து வழிபட்டுக்கோங்க.
இப்போ பார்த்த பதிவுகள் எல்லாமே இந்த வாரத்திற்கான பொதுவான பலன்கள் தாங்க. இது அனைவருக்குமே ஒரு வகையில் பொருந்தக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த வாரம் மகர ராசி நேயர்களாக இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய இந்த ஒரு மாதத்தை தான் நம்ம தை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். தை மாதம் முதல் நாளில் இருந்து இந்த வாரம் தொடங்குதுங்க. அதாவது இந்த வாரத்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சி, மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை போன்றவற்றினுடைய அடிப்படையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான யோகமானது ஏற்பட போகுது. அந்த வகையில் மகர ராசி நேயர்களும் ஒருவராக இருக்கிறாங்களா அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் சூரிய பகவான் மகர ராசிக்கும் சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. தை மாதம் தொடங்கக்கூடிய வாரத்தினுடைய முதல் நாளில் மேசம், மிதுனம் உள்ளிட்ட அனைத்து விதமான ராசியினருக்கும் மகாலட்சுமியினுடைய யோகமும் பலனும் வந்து கிடைக்க போகுதுங்க. அந்த வகையில் மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் அதிகமாக வேலை மற்றும் பொறுப்புகளால் சுமைகளால் வந்து காணப்படுவீங்க. ஆனாலுமே இந்த ஒரு நேரத்தில் உங்களது உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிகமான வேலைகளை எல்லாம் செய்வதை வந்து தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மன அழுத்தத்தை மட்டும் இல்லாமல் சோர்வாகவும் வந்து காணப்படுவீங்க. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு இரண்டாவது வீட்டில் சனி பகவான் வந்து காணப்படுறாருங்க. அதனால் இந்த வாரத்தினுடைய முதல் ஆரம்ப நாட்கள்ல இருந்தே நிதி சிக்கல்களானது உங்களுக்கு ரொம்பவே நன்றாகவே இருக்கும். அதாவது அதுபோல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் காணப்படுவீங்க. ஆனால் வாரத்தினுடைய இறுதி நாட்களில் உங்களுக்கு பணம் விஷயமா சில காரணங்களால் செலவு ஆனது ஆகலாங்க. இதனால் நீங்கள் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் உங்களுடைய பணத்தை ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் எப்படி சரியாக பயன்படுத்தணும் அப்படின்றத நீங்கள் யோசித்து அதுக்கேற்ற மாதிரி செலவிட்டீங்க அப்படின்னா வாரத்தினுடைய இறுதி நாட்களில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவராக இருந்தாலும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனையால் கொஞ்சம் சிரமப்படலாம். இந்த வாரம் அவர்களுக்கான சிகிச்சையில் தகுந்த மாற்றங்களை எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியம் வந்து மேம்பாடு அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில இனிமையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களை கொஞ்சம் சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லும்படியாக உங்களை வந்து கேட்பாங்க. முடிந்த அளவுக்கு அவங்கள கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. மேலும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தொழில்நுட்பம் மற்றும் சமூக வலைப்பின்னலின் மூலமாக வணிகத்தை வந்து விரிவுபடுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை நிறைய இடங்களுக்கு பரப்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். இது வரைக்குமே தேர்வில் மிகவுமே அலட்சியமாக இருந்து வந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அவர்களுக்கு ஒரு தேர்வாக இருக்கக்கூடிய அற்புதமான வாரம்னு சொல்லலாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தான் அழுத்தத்தோடு நீங்கள் காணப்படுவீங்க. அதாவது எக்ஸாமை பற்றின பயம் மற்றும் ஸ்ட்ரெஸ் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் கவனமாக வந்து எல்லா பாடங்களையும் வந்து படிச்சிங்க அப்படின்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மன அழுத்தமானது உங்களுக்கு காணப்படும். இருப்பினும் கூட மற்ற மாணவர்கள் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப சாதாரணமாகவே காணப்படுவாங்க. அதனால் அவங்கள போலவே நீங்களும் வந்து சாதாரணமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. இது மாதிரி செய்வதால் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பொருளாதார நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில தான் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே எப்பேற்பட்ட சண்டைகளானது ஏற்பட்டிருந்தாலுமே கூட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து அந்யோன்யமானது அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. இதுவரைக்கும் ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவுகள் கூட உங்களுக்கு இப்போ குறைஞ்சு போகலாம். மேலும் மற்றவங்களோட பேசும் பொழுது மட்டும் பொறுமையை வந்து கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல வாகனத்துல செல்லும் பொழுதும் மகர ராசி நேயர்களே ரொம்ப ரொம்ப கவனமா வந்து இருந்துக்கோங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திருப்திகரமான போக்காக தான் உங்களுக்கு காணப்பட போகுது. நீங்க எதிர்பார்த்த சில சலுகைகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். வேறு வேலைக்கு செல்ல விரும்பக்கூடியவர்கள் அதற்கான முயற்சிகளை வந்து இந்த வாரம் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமா முடியும். சொல்லப்போனால் நல்ல வேலை கூட உங்களுக்கு கிடைக்கலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபமானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுடைய தொழிலை வந்து கடையோ வந்து வாடகை இடத்துல வந்து இருந்து செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தற்போது சொந்த இடத்துக்கு உங்களுடைய தொழிலையோ கடையோ மாற்றத்துக்கு விரும்புறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் வந்து நீங்க ஈடுபடலாம். ஏன்னா இந்த டைம்ல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சாதகமாகவே இருக்குங்க. ஒரு சிலர் வந்து ஏற்கனவே வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருக்காது. தற்போது இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இது போன்ற விஷயங்களை யாராவது யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான சக்ஸஸ் ரேட்டிங் வந்து ரொம்பவே அதிகமாகவே காணப்படுதுங்க. மேலும் மகர ராசியை உடைய பெண்கள், அதுவும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரம் என்று சொல்லலாம். மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூடுதல் வேலையானது செய்ய வேண்டி காணப்படுங்க. ஆனால் அதற்கேற்ற அங்கீகாரமும் உயர்வோ சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நல்லா வேலை செஞ்சு உங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து பெற்றுக்கோங்க. மேலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி காணப்படுகின்றது. அதிர்ஷ்டகரமான எண்களாக மூன்று மற்றும் ஏழும், வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்க்கையில தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. மேலும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க விளக்கேற்றி உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வந்து வழிபாடு செய்துக்கலாங்க. இந்த ஒரு பதிவின் மூலமாக மகர ராசி நேயர்கள் இந்த வாரத்துல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, பொதுவாகவே இந்த வாரம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்றத பத்தி எல்லாம் நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் தினந்தோறும் வந்து வீடியோக்குள்ளே வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் வந்து மறக்காம வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.